டைட்டில். அந்த பட்டங்கள்ல பெரிய பட்டம் எந்த பட்டம்னு பாத்தீங்கன்னா பாப்பான்ற பட்டம். பாப்பான்னு என்ன அர்த்தம்னா பிதாவுக்கு பிதா. அந்த பாப்பால் அப்படின்ற வார்த்தையில வந்திருந்தா போப் அப்படின்ற வார்த்தை, அதுல இருந்து வந்திருந்தா ஃபாதர். ஆனா வசனம் என்ன சொல்லுது தெரியுங்களா? மத்தேயு 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, பூமியில நீ ஒருவனையும் பிதா என்று அழைக்காத, பரலோகத்தில் இருக்கிறது ஒரே பிதா. அப்ப பூமியில யாருமே பிதா என்று கூப்பிடாதன்னு சொல்றாரு. அதாவது பட்டங்களை வைக்காதீங்கன்னு சொல்லும் போது இன்னைக்கு பட்டங்கள் என்னதான் வச்சிருக்கிறோங்க, என்ன நீ ஃபாதர் தான் கூப்பிடணும் பட்டம். அடுத்த வசனத்துல சொல்றாரு பாருங்களேன், மத்தேயு 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, பூமியில யாருமே போதகர் என்று அழைக்காதீர்கள். வசனத்தை வாசிங்க சிஸ்டர், மத்தேயு 23:10.
நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார்.
அந்த குருக்கள்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, குருன்ற வார்த்தை வந்து ராபின்னு அர்த்தம். ராபினா போதகர்னு அர்த்தம். அதுக்கு ஆங்கிலத்துல பாஸ்டர்னு அர்த்தம். நீ இந்த பூமியில யாருமே போதகர்னு கூப்பிடாத, ஏன்னா கிறிஸ்து மட்டும் தான் நல்ல போதகரா. நீங்களா யார்? அதே வசனத்துல சொல்வார். அடுத்த வசனத்துல போனீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் சகோதர சகோதரிகள். ஆனா இன்னைக்கு நீங்க என்ன சபையில நான் உங்களை வழி நடத்தின்னு இருக்கிறேன்னா, என்ன வந்து நீங்க பிரதர்ன்னு கூப்பிட்டா எனக்கு வர பாருங்க கோபம். ஏன்? என்ன எதிர்பார்த்துன்னு இருக்கிற? நீ எனக்குன்னு ஒரு பட்டத்தை வைத்துக் கொண்டால் நான் வேற நீங்க வேற அப்படின்னு நான் பிரிச்சிடுவேன் இல்லைங்களா? அந்த பிரிவினையே இருக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் எல்லாரும் சகோதர சகோதரிகள் என்று சொல்லிட்டார். கை காலை காட்டிலும் மேன்மையானது அல்ல, கால் கையை காட்டிலும் மேன்மையானதல்ல. அந்தந்த உறுப்புகள் அந்தந்த வேலைகளை செஞ்சு இருக்கிற மாதிரி நான் உங்களை காட்டிலும் மேன்மையானவன் அல்ல, நீங்களும் நானும் சகோதர சகோதரிகள். அதனால எங்கேயுமே பட்டங்களை நம்ம வைக்கவே கூடாது. ஆனாலும் புதிய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கே, சிலர் அப்போஸ்தலர்களாகவும் தீர்க்கதரிசிகளாகவும் போதகர்களாகவும் சொல்லியிருக்கிறாரே, அப்ப அது எப்படி அப்படின்னு கேட்டா அது எல்லாம் ஊழியங்கள், பட்டங்கள் அல்ல. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஊழியங்கள் செய்யாமல் பட்டங்களை வைக்கிற நிலைமைக்கு மாறிட்டோம். இருக்கிறதுலே மோசமானது இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இன்னைக்கெல்லாம் பெரிய பெரிய பட்டங்கள் வைக்கும் போது ரெவரண்ட் அப்படின்ற ஒரு பட்டத்தை நம்ம வைக்குவோம். ரெவரண்ட். ஒரு சமீபத்துல கூட ஒரு பெரிய ஹாலுக்கு போயிருக்கும் போது அந்த ஹாலுக்கு வெளியும் ஒரு பெரிய போர்டு போட்டிருக்கிறாங்க. அந்த ஹாலை திறந்து வைத்தவர் வந்து ரெவரண்ட் சோ அண்ட் சோ அப்படின்னு பேர் போட்டிருக்கிறாங்க. இந்த ரெவரண்ட்ன்ற வார்த்தை யாரோட நாமம் தெரியுமா? தேவனின் பட்டம். இது பைபிள்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் இருக்கு. அதுவும் ஆங்கில பைபிள், பழைய பைபிள், KJV பைபிள்ல கிங் ஜேம்ஸ் அதுல மட்டும் தான் இருக்கு. 111ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம். அதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா பயங்கரமானவர். வாசிக்கலாம், 111:9.
அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது.
அந்த பரிசுத்தமும் பயங்கரமானது தான் நான் கீழே உங்களுக்கு போட்டிருக்கிற பாருங்க. Holy and reverend is his name. இன்னைக்கு கூட நீங்க இங்கிலீஷ் பைபிள் எடுத்து KJV எடுத்து நீங்களே பாருங்க. இந்த நாமம் யாரோட நாமம் பாத்தீங்கன்னா தேவனின் நாமம். ஆனா என்ன பண்ணிட்டோம்னா அவருக்கு போக வேண்டிய பட்டத்தை இன்னைக்கு யார் எடுத்து நிற்கிறோம்? நான் எடுத்து நிற்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. தேவன் எது என்னப்பட்டதோ அது போய் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க? நேரடியா பேச மாட்டாங்க. நான் தான் தேவன். எப்படி தேவனின் பட்டங்களை வச்சு நிற்கிறது நான் தான் தேவன் சொல்ற மாதிரி கூட. அதனால தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 2 தெசலோனிக்கேயர்கள் 2ஆம் அதிகாரம் 9-10 என்ன சொல்வார்னா, இந்த மாதிரி செய்கிற செயல்கள் சாத்தானின் வேலைகள் என்பார்.